ஜெய் ஸ்ரீராம். பழமையான பூஜைகளின் பலன்கள். சிவ ஆலயங்களில் பள்ளியறை பூஜை என்ன பலன்? முதல் முதலில் பள்ளியறை பூஜை ஆரம்பமானது திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் ஆலயத்தில். இன்றும் பள்ளியறை பூஜை முடிந்தவுடன் எம்பெருமான் அங்கு வருவதாக ஐதீகம். தமிழ்நாட்டில் பழமையான சிவாலயங்களில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்வரை பள்ளியறை பூஜை நடைபெற்றது. சிவ ஆலயங்களில் இரவு நடை சாற்றும் முன் சுவாமி அம்பாளை பள்ளியறை ஊஞ்சலில் அமர வைத்து தாலாட்டு பாடி பூஜிப்பது பள்ளியறை பூஜை. தமிழ்நாட்டில் 44,000 பழமையான சிவாலயங்களில் 36,000 ஆலயங்களில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்வரை பள்ளியறை பூஜை நடைபெற்றது. பல்லக்கில் ஈசனை கொண்டு வரும்போது சிவபுராணம் பதிகங்கள் பாடுவர். இதை காண்போருக்கு புண்ணியமும் வளமான வாழ்வும் அமையும். பூஜைக்கு ஈசனை சுமந்து வருவோர் மறுபிறவியில் கல்விக்கும் செல்வத்திற்கும் அதிபதி ஆவார். பிரிந்த வாழ்க்கை துணை சேர்வர். காணாமல் போல துணைவர்களும் திரும்பி வரவும் அசுபதி நட்சத்திரம் சேர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். திங்கட்கிழமை பள்ளியறை பூஜையில் பங்கேற்போர் மகத்தான திட்டங்களை செயல்படுத்துவர். ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரங்கள் பிறந்த பெண்கள் ஒரு வருட காலம் செவ்வாய்தோறும் பூஜையில் கலந்து கொள்ள திருமணம் விரைவில் கூடி வரும். புதன்கிழமை பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள பதவி உயர்வு வரும். அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்க அனுஷ நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். கணவருடைய நீண்ட கால நோய் தீர மனைவி வெள்ளிக்கிழமை பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். அற்புதமான வாரிசாக மகனையோ மகளையோ பெற விரும்புவோர் சனிக்கிழமை பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும்.